Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டெய்லி யூஸுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவை வந்து அது சிரட்டிலேருந்து எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதை எப்படி சட்டுன்னு எடுக்கிறது, விரல் மோதிரத்தினுடைய அளவை வந்து ஈஸியாக நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அது போண்டா வடையெல்லாம் நம்ம சுடுறோம் பார்த்தீங்களா, அது எண்ணெய் இழுக்காமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு செய்யறது. தீபம் வருது இல்லையா, தீபத்துக்கு நம்ம ஒரு தடவை எண்ணெய் ஊற்றுனோம்னா அது 1/2 an hour அப்படியே நின்று எரியும். இந்த மாதிரி நிறைய டிப்ஸு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி டிப்ஸு கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார்த்திகை தீபம் நம்ம ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம அப்பப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஆயிடுதா ஆயிடுதான்னு பார்த்து பார்த்து நம்ம ஊற்றணும். சில டைமில் வந்து எண்ணெய் இல்லாமல் விளக்கு அணைஞ்சி போயிட்டா விளக்கு வந்து அணைஞ்சி போயிடுச்சு, நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா அப்படியே நின்று நிதானமாக எரியும், எண்ணெயும் ஆகாது. அது எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த அளவுக்கு மெழுகு எடுத்திருக்கேன், அதை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
ஒரு 50 ml கிட்ட நல்லெண்ணெய் எடுத்திருக்கிறேன், அதையும் இதிலே ஊற்றிக்கலாம். 1/4 கப்பு அளவுக்கு நெய், அதையும் இதிலே நான் போட்டுக்கிறேன். வயசானவங்களுக்கு கூட இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க அடிக்கடி என்ன ஆயிடுச்சா விளக்குலன்னு பார்த்து பார்த்து ஊற்றுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட ஈஸியாக இருக்கும் இந்த டிப்ஸு. இப்போ வந்து இதை நம்ம அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். அந்த மெழுகு வந்து கரையணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த ஜவ்வாது பவுடர் வந்து ஒரு 2 சிட்டிகை அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து இந்த கற்பூரம் இருக்குது பாருங்களேன், அதையும் இப்பயே நம்ம கரையிறப்பயே இந்த கற்பூரத்தையும் சேர்த்துக்கணும். வந்து கற்பூரத்தை நம்ம நுணுக்கி போட்டுக்கலாம். இந்த சூடு எண்ணெயிலேயே மெழுகு வந்து நல்லா கரைஞ்சிடும் உங்களுக்கு. பாருங்களேன், மெழுகு நல்லா கரைஞ்சிடுச்சா. இப்போ இந்த திரியை வந்து நம்ம எடுத்துடுவோம். ஜவ்வாது பவுடர் வந்து ஒரு 2 சிட்டிகை நம்ம இதில் போட்டுக்குவோம். விளக்கு எரியிறப்போ அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஜவ்வாது இல்லைன்னா ஏலக்காய் இருக்குது பாருங்களேன், ஏலக்காவும் கிராம்பும் கூட நீங்கள் நுணுக்கி போட்டுக்கலாம், அது கூட நல்ல வாசனை கொடுக்கும்.
நெய், நல்லெண்ணெய், கேண்டில் இதெல்லாம் நம்ம ஐஸ் ட்ரேவில் ஊற்றிட்டு நம்ம மொட்டு மாதிரி வத்தி செஞ்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா திரி, அதை வந்து டிப் பண்ணி வச்சிடுவோம். டிப் பண்ணி வச்சுட்டு ஒரு 1 hour கழிச்சு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஐஸ் கியூப் மோல்டில் வந்து நம்ம ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அதை வந்து நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், அதை இப்படி டிமோல்டு பண்ணிங்க. டிமோல்டு பண்ணிவிட்டு நம்ம இப்படி எடுத்து வைக்கலாம். அது ஷார்ப்பு நைஃப்பில் அதை இப்படி நீங்கள் உள்ளே இப்படி விட்டீங்கனாலே உங்களுக்கு அழகாக வந்துடும். அந்த பாருங்கள் வந்துருச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் அழகாக அதை இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம விளக்கேற்ற வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிக்கலாம். கடவுளை மனசில் நினச்சி விளக்கேற்றுங்க, அவ்வளோ நல்லது.
இதுக்கு வந்து நம்ம அப்பப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றணுன்ற எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது தானாக அப்படியே எரிஞ்சிக்கினே இருக்கும். இந்த டிப்ஸு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து என்னுடைய Samaipom Vanga சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம அகல் விளக்கு நிறைய ஏற்றுவோம். அதனால வந்து நிறைய திரி தேவைப்படும். அதை நம்ம கடையில வாங்கலாமும் நம்மளே நம்ம கையாலேயே செஞ்சு விளக்கேத்தனம்னா அவ்வளோ விசேஷம். அதுல சில விதமான திரிகள் வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இதை பாருங்களேன், இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நல்லா மேலே மேலே இப்படி வையுங்களேன். இப்படி வச்சுட்டு என்ன செய்யுங்க, இந்த குண்டு பஞ்சு திரி இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி செஞ்சுக்கினீங்கன்னா விளக்கு வந்து உங்களுக்கு மெயினாக நல்லா நின்று எரியும். நல்லா அழகாக கிண்ண மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை பாருங்களேன், கெடி காற்றுல அணைஞ்சு போகுது பாருங்களேன். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி திக்காக நீங்கள் திரி செஞ்சு போட்டிங்கன்னா விளக்குக்கு அணையாமல் விளக்கு எரியும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து ரொம்ப இழுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம திரி எப்படி செய்யறதுன்னா, மாதிரி பஞ்சு நீங்கள் எடுத்துங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா அகலமாக்கிக்கங்க. இந்த மாதிரி அகலமாக்கிட்டு என்ன செய்யுங்க, ஒரு சின்ன துண்டு பஞ்சை வந்து உருண்டையாக செஞ்சுட்டு இதுக்கு நடுவில் வச்சிடணும். வச்சிட்டு இப்போ என்ன எல்லாம் இந்த மாதிரி கூட்டிக்கணும். லேசாக நீங்கள் தண்ணி தொட்டு இதை பாருங்களேன், இந்த இதே இப்படி உருட்டிடணும். நீங்கள் அழுத்தமாக இருக்குது இல்லை, உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு எண்ணெயே இழுக்காது. இந்த மாதிரி திரி இது ஒரு டைப் ஆச்சா, இன்னொரு டைப்பு இப்படி நடுவில் இப்படி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி தொட்டு இந்த முனையில் நல்லா இப்படி இந்த மாதிரி செஞ்சு இங்கே கூட்டி விட்டுங்க. அதே மாதிரி இந்த முனையிலையும் நல்லா இப்படி கூட்டி விட்டுட்டு என்ன செய்யுங்க, ரெண்டு திரி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் திரிச்சு விட்டதை இப்படி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ என்ன செய்யுங்க, இதை அப்படி நல்லா இப்படி திரிச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா இந்த இடம் வந்து உங்களுக்கு குண்டாக ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் திரி போடலாம். எப்பொழுதுமே இந்த மாதிரி திரி செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, விளக்கேற்றுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சிடுங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த திரி வந்து உங்களுக்கு நல்லா எண்ணெயில் ஊறிடும். அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு இந்த திரி வந்து எண்ணெய் இழுக்காது, டக்குன்னு உங்களுக்கு எரியும். இந்த மாதிரி அழுத்தமாக நீங்கள் திரி செஞ்சு போட்டிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து எவ்வளோ காற்று அடித்தாலும் விளக்கு வந்து அணையவே அணையாது. இப்போ வந்து இதுக்கு டெக்கரேஷன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வந்து லேசாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா இந்த மாதிரி திருவி விட்டுட்டு கொஞ்சோண்டு குங்குமம் எடுத்து இதோ இப்படி இதில் இந்த மாதிரி பூசி விட்டுட்டிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கும். திரி செஞ்சுட்டு இந்த இடத்துல அந்த பச்சை கலர் குங்குமத்தை தடவிட்டு நீங்கள் குபேர விளக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ விசேஷம். டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம எப்பொழுதும் போல் குண்டு திரி செஞ்சுட்டு அந்த முனை பகுதியை நல்லா நீட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
என்ன செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் பஞ்சு எடுத்துங்க.
பஞ்சு எடுத்து இப்போ என்ன பண்ணுங்க, இதை இப்படி கொஞ்சம் நல்லா அகட்டிட்டு அதையும் இந்த முனையில் வச்சுக்கணும். இந்த முனையில் வச்சுட்டு திருப்பி ஒரு சுற்று சுற்றணும். இப்படி இந்த மாதிரி சுற்றிக்கணும். கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி சுற்றிங்க. உங்கள் சுத்த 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 உங்களுக்கு வந்து உயரமாக நல்லா அழுத்தமாக ஆகிப்போயிடும். இந்த உங்களுக்கு இதே மாதிரியே ஈஸியாக நீங்கள் செய்யலாம். இது வந்து இந்த அளவுக்கு நீட்டாக உங்களுக்கு திரி இருந்ததுன்னா நின்று நிதானமாக உங்களுக்கு எரியும். விளக்கில் வந்து எண்ணெயை இழுக்க விடாது. இந்த நம்ம மெதுவடை சுடுறதா இருந்தாலும் சரி, போண்டா சுடுறதா இருந்தாலும் இந்த உளுத்தம்பருப்பு அரைக்கிறப்போ இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்களேன், இப்போ நான் கையில் இப்படி தூக்கி காட்டுறேன். மாவு இது சாஃப்டாக தான் இருக்குது. இன்னும் வந்து உங்களுக்கு பந்து மாதிரி வர்றதுக்கு என்ன செய்யணும்னா, கையில் இந்த மாதிரி நீங்கள் பீட் பண்ணாலும் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் விடாமல் இந்த மாதிரி கலக்கணும். அந்த மாதிரி கலந்தாலும் நல்லா ஃப்ளஃபியாக எழும்பி வரும் மாவு. அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு கையில் கலக்க முடியலன்னா விஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் நல்லா இந்த மாதிரி அடித்து கலந்து விடலாம். அப்படி இல்லாட்டினா எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி நல்லா நீங்கள் கலக்க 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 உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ளஃபியாக எழும்பி வரும். அரைக்கிறப்ப எப்படி எழும்பி வருதோ அதுக்கு 2 மடங்கு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி முடித்த பிறகு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் மாவு. போண்டாவோ மெதுவடையோ சுடுறப்போ உங்களுக்கு வந்து உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சுட்டிங்கன்னா மேலே வடை போண்டாலாம் மேலே வந்து கோல்டன் ப்ரௌன் கலராக வரும். இந்த மாவில் வந்து போண்டா தான் சுட போகிறேன். வெள்ளை முழு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அது 1/4 கிலோ போட்டதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு அரிசி பச்சரிசி போட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுட்டேன். நம்ம உளுந்து அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சிட்டேன். தேங்காய் கருவேப்பிலையும் அரிஞ்சு போட்டிருக்கிறேன். இந்த மாவு வந்து அரைக்கிறப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிட்டேன். முழுக்க தான் அரிஞ்சு போடணும். ஃபுல்லாக அரிஞ்சு போட்டாக்கா மிளகா வந்து பாயில் ஆகப்பட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நான் அரைக்கிறப்பயே நான் போட்டுட்டேன். நான் இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருங்காயத்தூள் போட்டுங்க. உளுந்து அரைக்கிறப்பயே நீங்கள் உப்பு போட்டுடுங்க. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு.
மாவு அரைச்ச பிறகு நம்ம உப்பு போட்டு கலந்தோம்னா மாவு நீத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவு நிறைய கலக்க வேண்டியதாக இருக்கும்.
ஒரு 10-12 மிளகு நான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நசுக்கி போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு அப்படியே முழுக்க முழுக்க வாயில் அகப்படாது. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நல்லா அடிக்கணும். நம்ம விஸ்கு வச்சு நான் அடித்து காட்டினேன் இல்லையா, இப்போ கையிலையும் இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு மாவை தூக்கி ஊற்றி காட்டுறேன். எப்படி திக்காக இருக்குதுன்னு பாருங்களேன். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதுக்கு ஒதுக்கணும். எவ்வளோ பந்து மாதிரி வருது பாருங்களேன் உங்களுக்கு மாவு. இப்போ வந்து இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து, 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் கழித்து நான் போண்டா சுட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதை பாருங்களேன், பந்து மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் அப்படி இது வந்து எண்ணெயும் குடிக்காது உங்களுக்கு இந்த போண்டா.
இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஃப்ளஃபியாக கிறிஸ்பியாக போண்டா சுடலாம். நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கை விரல் மோதிரம் எவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம எடுக்கலாம். அது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பேப்பரை நான் வீடியோவில் காட்டின மாதிரி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கின்னு மோதிரம் விரலுக்கு அடியில் இந்த மாதிரி விட்டு பேப்பரை மேலே ஒரு பகுதியும் கீழே ஒரு பகுதியுமா நான் வீடியோவில் காட்டின மாதிரி வச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விரலுக்கு சென்டராக அதை அந்த இடத்துல வந்து நீங்கள் கோடு போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து இப்போது இப்படியே கோடு நேராக இப்படி போட்டுக்கணும். இந்த இடம் அப்படியே நேராக இப்படி கோடு போட்டுக்கணும். இதில் வந்து அப்படியே நீங்கள் கட் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த கோடில் இந்த பக்கமும் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணிட்டோம்னா இதை வந்து நம்ம ஸ்கேலில் அந்த மாதிரி நம்ம அளந்து ஸ்கேல்லையோ இன்ச்சு டேப்லேயோ நான் அளந்து காட்டுறேன். உங்களுக்கு இதை சும்மா இப்போ வச்சு காட்டுறேன். இந்த பேப்பரை கரெக்டாக வரும் பாருங்களேன். உங்களுக்கு அளவு இதை பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது பாருங்கள். வந்து இதை நான் அளந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்களேன், சென்டிமீட்டரில் இப்போ வந்து இப்படி வச்சுட்டு இப்போ பார்த்தாக்கா 6.5 சென்டிமீட்டர் வருது. இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல அவங்க இந்த மாதிரி வச்சு விட்டோம், அந்த விட்டம் நடுவில் அவங்க கரெக்டாக செஞ்சுடுவாங்க. பத்தரா இருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, எவ்வளோ அளவுன்னு நம்ம காட்டுறதுக்கு இது ஒரு ஈஸி மெத்தடு. ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி குண்டான்லேயோ இல்லை இந்த மாதிரி குக்கர்லேயோ இட்லி தட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா புகை வருது பாருங்களேன். தேங்காய் வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி புகை 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இந்த மாதிரி மூடி போட்டு, இந்த மாதிரி மூடி போட்டு மூடிட்டு ஒரு புகை வந்த பிறகு நிறுத்திட்டு வெயிட்டு போட்டு விட்டுடணும். அந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம எடுத்தோம்னா டக்குன்னு அந்த சிரட்டைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வெளியில் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புகை வருது. இதை பாருங்களேன், வெயிட்டு போட்டுட்டேன். சவுண்டு வரக்கூடாது. அந்த வேப்பரெல்லாம் உள்ளேயே இருக்குது. இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட போகிறேன். அது வெயிட் எடுத்துடுவோம். எடுத்துட்டு இப்போ தாக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த சிரட்டிலேருந்து நம்ம எடுக்கலாம். அது குக்கரில் வச்சது தானாகவே கிளம்பி வருது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம குக்கர்லேருந்து எடுத்துட்டு கொஞ்சம் ஆறிடுது. அதை பாருங்கள், இந்த பார்த்தீங்களா, அதோ ஒரே ஒரு இதுதான் நான் இப்படி விட்டேன். அதை பாருங்கள், அப்படியே கிளம்பிக்கின்னு வந்துடுச்சு பார்த்தீங்களா. தேங்காய் அதுவாகவே கிளம்பி வருது பாருங்களேன். இதோ கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த சிரட்டில் இருந்து தானாகவே வெளியில் வந்துடுது. நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கவே தேவையில்லை. மாதிரி இந்த தோலெல்லாம் சீவிட்டு மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு நீங்கள் பூ மாதிரி திருவி ஒரு டப்பாவில் போட்டு நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் கூட நீங்கள் புழங்கிக்கலாம்.
தேங்காவை இந்த மாதிரி பத்த பத்தையாக அரிஞ்சிட்டு அதை இந்த மாதிரி பல்லு பல்லாக நம்ம பொடி பொடியாக நறுக்கி ஃப்ரீசரில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா 3 மாதம் வரைக்கும் தேங்காய் கெடாமலே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையானப்போ ஒரு கால் மணி நேரம் முன்னாடி அந்த ஃப்ரீசர்லேருந்து நமக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அதை எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு நம்ம குழம்பு கரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். பல்ஸ் மோடில் போட்டு பூ மாதிரி செஞ்சு பொரியலுக்கெல்லாம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.